உனக்கு கிருபை கிடைத்தது. நோவாவுக்கோ கர்த்தருடைய கண்களில் கிருபை கிடைத்தது. ஆதியாகமம் ஆறு எட்டு. மனுஷனுடைய இருதயத்து நினைவுகளின் தோற்றமெல்லாம் நித்தமும் பொல்லாததே என்றும் நான் கண்டு பூமியிலே மனுஷனை உண்டாக்கினதற்காக மனஸ்தாபப்பட்டேன். நான் சிருஷ்டித்த மனுஷன், மிருகங்கள், ஊரும் பிராணிகள், ஆகாயத்து பறவைகள் அனைத்தையும் அழிக்க தீர்மானித்தேன். நோவாவுக்கோ என் கண்களில் கிருபை கிடைத்தது. நோவாவோ நீதிமானும் உத்தமனுமாயிருந்து என்னோடே சஞ்சரித்துக் கொண்டிருந்தான். சேம், காம், யாபேத் என்னும் மூன்று குமாரரையும் பெற்றான். பூமியானது எனக்கு முன்பாக சீர்கெட்டு கொடுமையினால் நிறைந்திருந்தது. மனிதர்கள் யாவரும் பூமியின் மேல் தங்கள் வழியை கெடுத்து கொண்டிருந்தார்கள். நான் நோவாவை கொப்பேர் மரத்தால் உனக்கு ஒரு பேழையை உண்டாக்கு என்று சொல்லி அதை பண்ண வேண்டிய விதத்தையும் கற்றுக் கொடுத்தேன். நான் பூமியின் மேல் ஜல பிரளயத்தை வரப்பண்ணுவேன். பூமியில் உள்ள யாவும் மாண்டு போம். ஆனாலும் உன்னுடனே என் உடன்படிக்கையை ஏற்படுத்துவேன். நீயும் உன்னோட கூட உன் குடும்பமும் பேழைக்குள் பிரவேசியுங்கள். சகலவித மாம்சமான ஜீவன்களிலும் ஆணும் பெண்ணுமாக வகை ஒன்றுக்கு ஒவ்வொரு ஜோடு உன்னுடன் உயிரோடே காக்கப்படுவதற்கு பேழைக்குள்ளே சேர்த்து கொண்டு அதற்கு தேவையான உணவையும் ஆயத்தப்படுத்த சொன்னேன். நோவா நான் சொன்ன அனைத்தையும் நான் கட்டளையிட்டபடியே செய்து முடித்தான். தன் குடும்பத்தோடு காக்கப்பட்டான். உனக்கும் இன்று என் கண்களில் கிருபை கிடைத்துள்ளது. இந்த பூமியை கெடுத்து கொண்டிருக்கிற ஜனங்கள் மத்தியில் நான் உனக்கு சொல்லுகிறபடியே நீ செய்து முடிக்கும் போது உன்னோடு கூட உன் குடும்பமும் நிச்சயம் காக்கப்படும். ஜெபம். பரிசுத்த பிதாவே, எனக்கும் உம்முடைய கண்களில் இன்று கிருபை கிடைப்பதாக. ஆமேன்.